இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவருடைய சகாக்களுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியிலே சந்தித்து பேசினார். அதை பற்றி பல ஊடகங்கள் சொன்ன செய்தி, எடப்பாடி பழனிசாமியுடைய உறவினர் அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. அதில் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தார் என்று ஒரு செய்தியும் ஊடகங்களிலே பேசப்படுகிறது. இன்னொரு செய்தி, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்ததற்கு காரணம் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியை முடிவு செய்து விட்டார்கள், தொகுதி பங்கீடை நிறைவு செய்து விட்டார்கள், எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக பேசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளுடைய சூடு அடங்குவதற்கு முன்பே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சௌமியா அன்புமணி அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுத்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு திடீரென நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவருடைய மனைவி பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை திடீரென்று சந்திக்கவில்லை. அது ஏற்கனவே திட்டமிட்ட சந்திப்பு. எதற்காக இந்த சந்திப்பு நிகழ்ந்தது என்று கேட்டால், பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து தமிழ்நாட்டிலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனு கொடுப்பதற்கு என்ன அவசியம் ஏற்பட்டது? தமிழ்நாட்டிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் மூலம் அனைத்து சமூகங்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்பிலே முழு இடப்பங்கீடை சாத்தியமாக்க வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று பல முறை தமிழகத்தை இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வலியுறுத்தியும் இதுவரை அது நடைமுறைக்கு வராத காரணத்தால் வேறு வழி இல்லாமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் அந்த கோரிக்கை மனுவை கொடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியத்தை விளக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டிலே திமுகவை சார்ந்தவர்கள் அன்புமணி ராமதாஸ் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் வைத்த குற்றச்சாட்டு என்னவென்று கேட்டால், இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறார்கள், இவர்கள் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கவில்லை என்று திட்டமிட்டே தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதற்காக திமுகவை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது குறை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய அதிகாரம் ஆள்கின்ற மாநில அரசான திமுக அரசுக்கு இருந்தும் கூட அதை தட்டி கழிக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களை ஏமாற்ற வேண்டும், அவர்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் பழியை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் தன்னுடைய கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது திமுக என்ன செய்ய போகிறது? இப்பொழுதும் வேறு ஏதாவது கதை கட்டுவார்கள். அந்த கதைகளையும் சந்திப்பதற்கும் அவற்றிற்கு சரியான பதிலடி கொடுப்பதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நல்ல திட்டங்களை கொடுத்தாலும், எந்த நல்ல முன்னெடுப்புகளை செய்தாலும் அதற்கு ஏதோ ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை கூறுவதற்குத்தான் இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசும் அவர்களுக்கு எடுபடியாக ஏவலாளாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுதாவது உண்மையை பேசுவார்களா, அல்லது ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற வேலையைத்தான் இந்த இரண்டு கட்சிகளும் செய்யுமா என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்ததை பற்றி இல்லாத பொய்யையும் இட்டு கட்டுகின்ற கதைகளையும் இனி பேச வருகின்ற ஊடகங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பதற்கு நாம் தயாராகவே இருக்கிறோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.